கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, அமாவாசை. அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை பிரதமை. பூச நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். தியாகியம் பூஜ்ஜியம் நாளிகைக்கு. மரண யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் தண்டியலிலும் ரெங்கமன்னார் யானை வாகனத்திலும் உலா. இன்று நயினார் கோயில் சவுந்தரநாயகி வீணைக்கான சரஸ்வதி அலங்காரம். இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மூல நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐ ஆறு மணி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பூஜ்ஜியம் ஐந்து வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு.